வணக்கம். நாம நிர்மூலமாகாது இருக்கிறது, நான் நீங்க எல்லாம் நிர்மூலமாக இருக்கிறது கர்த்தருடைய பெரிய கிருபை இல்லையா? இரக்கங்களுக்கு, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. எவ்வளோ அழகா கடவுள் சொல்லியிருக்காரு பாருங்க, நான் உங்களையும் உங்கள் குழுந் குழந்தைகளையும் பராமரிப்பேன். ஆதியாகமம் ஐம்பது இருபத்தி ஒன்றுல சொல்லியிருக்காரு. அப்பா, எப்படிப்பட்ட வசனம் பாருங்க. உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன். நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். நீங்க சந்தோஷமா தானே எல்லாரும் இருக்கீங்க? நிச்சயமா சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி நமக்கு பிடிச்ச விஷயம் பண்றது வந்து எல்லாருக்குமே மகிழ்ச்சியை தரும் இல்லையா? எனக்கு பாருங்க, கார் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலருக்கு ஒவ்வொரு விஷயங்கள் ரொம்ப மகிழ்வை தரும். கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு கடவுளை புகழ்ந்துட்டு நம்ம நமக்கு பிடிச்ச காரியங்களை செய்யும் போது அது உண்மையாவே மிக மகிழ்ச்சியா இருக்கும். நம்மளோட எல்லாத்துக்குமே நம்முடைய மனசு, நம்மளுடைய மைண்டு தான் காரணம். நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்ற பாருங்க. ஒரு பாட்டிக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கும். அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பையன் வந்து மருந்து கொடுப்பான். அவங்க பையன் மெடிசன் கொடுத்த உடனே கொடுத்த உடனே அந்த ப அந்த பாட்டிக்கு வந்து உடனே உடம்பு சரியாயிடும். அதே மாதிரி ஒரு நாள் நல்லா சுகம் இல்லாம அந்த பாட்டி இருந்தாங்க. அப்போ அவங்க பையன் ஆக்சுவலா அங்க இல்ல. அப்ப அவங்க பையன், அந்த பாட்டி வந்து அவங்க பையன் இல்லைன்னு சொன்னோடனே நான் இறந்து போயிருவேன், என் மகன் இங்க இல்ல, ஆஹ் அவன் வந்து மெடிசன், அவங்களுக்கு மைண்டுக்குள்ள எப்படின்னா அவங்க பையன் வந்து அவங்களுக்கு மெடிசன் கொடுத்தா மட்டும்தான் அவங்க சரியாவாங்கங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து அவங்க மைண்டுக்குள்ள செட் ஆயிடுச்சு. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க, பையன் வந்து மெடிசன் கொடுக்கணும், பையன் வந்து மெடிசன் கொடுத்தாதான் நான் சரியாவேணும். இப்ப எல்லாரும் சொல்றாங்க, நாங்க ச தர்றோம்மா, நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு சரியாயிரும் நல்லா சொல்லி பாக்குறாங்க. அந்த அம்மா கேக்குற மாதிரியே இல்ல. இல்ல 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 என் பையன் வந்தாதான் நான் சாப்பிடுவேன், அப்பதான் நான் பொழைப்பேன்னு சொல்லி சொல்லிட்டே இருக்கிறாங்க. கடைசியில கொஞ்சம் பேர் வெளியே வந்து ஒரு ஐடியா பண்ணி அந்த வெளியே வந்து அந்த மருந்து பாட்டிலுக்குள்ள தண்ணிய நிரப்பி அந்த அம்மாட்ட கொண்டு போய், அம்மா உங்க பையன் வர முடியாததுனால இதை ஒருத்தங்க கிட்ட அவசர அவசரமா கொடுத்து விட்டாங்க, நீங்க இதை குடிங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த மெடிசனை வந்து கொடுத்துட்டாங்க. இந்த அம்மாவும் வாங்கி குடிச்சிட்டு எந்திரிச்சு தெம்பா உட்காந்துட்டாங்க. சோ நம்ம மனசு, அப்ப அந்த அம்மாவுக்கு என்னன்னா, என் பையன் கொடுத்த மருந்துல நான் சுகமாயிட்டேன், அதுல இருந்தது வெறும் தண்ணி தான். சோ இப்படிதான் நிறைய பேருக்கு மனசுக்குள்ள வந்து சில காரியங்களை உள்ள வச்சுக்கிறாங்க. உள்ள வச்சுட்டு இது இப்படி நடந்தாதான் நம்ம இப்படி இருக்க முடியும், நம்ம இப்படி செஞ்சாதான் நல்லா இருக்க முடியும் நினைக்கிறாங்க. பட் அது ரொம்ப தப்புங்க.
நம்மளுடைய மைண்ட் வந்து கரெக்டா நம்ம யோசிச்சு நம்ம கரெக்டா சிந்தனையில நான் ஜெயிக்க முடியும், நான் இதை பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்ம சொல்லும் போது, இப்போ நேத்து கூட எனக்கிட்ட ஒரு நண்பர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, அவர் வந்து டச் தெரப்பி ரொம்ப நான் நம்புறேன், நான் அது ரொம்ப பிலீவ் பண்றேன். போன்ல பேசும்போதே அவங்க எனக்கு வந்து டச் தெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது நான் சரியாயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க அந்த அந்த அவங்களுக்கு என்ன, அப்போ போன்ல போன்ல பேசுறாங்க, அவரு டச் தெரப்பி கொடுக்குறாரா, இவருக்கு சரியாயிருதான். சோ இது என்ன நான் சொல்ல வரேன்னா, எல்லாமே நம்முடைய மனதுதான். நம்முடைய மனசுல நம்ம மைண்ட்ல நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். சோ நீங்க என்னன்னா கடவுளை நம்புங்க, உங்க மனசுல ஒரு காரியத்தை நீங்க நினைங்க, கண்டிப்பா அது ஜெயமா வெற்றியா மாறும். அப்புறம் இன்னொரு ஒரு சின்ன ஒரு சஜஷன் சொல்றேன். சஜஷன் இல்ல, உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும் அது. சிலர் வே சில பேரோட வீட்டுல பாத்தீங்கன்னா பைப்பு, நம்மளோட டேப் இருக்குல்ல, பாத்ரூம்ல அல்ல கிச்சன்ல இல்ல பாத்தீங்கன்னா உப்பு இருந்துச்சுன்னா, உப்பு தண்ணியா இருந்ததுன்னா நல்லாவே கரையா இருக்கும். சில சமயம் அந்த பைப்பு வந்து ஒரு மாதிரி இருக்கும். நம்மளோட டூத் பேஸ்ட் இருக்குல்ல, அந்த டூத் பேஸ்ட் எடுத்து கொஞ்சம் துணியில தொட்டு அந்த பைப்புல வந்து நீங்க க்ளீன் பண்ணீங்கன்னு வைங்களேன், பைப்பெல்லாம் புதுசா நான் செய்ததை உங்களுக்கு சொல்றேன், ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இப்போ கோல்டு காஃப், சளி வருது, இருமல் வருது. அந்த மாதிரி வந்துச்சுன்னு சொன்னா இஞ்சி இருக்குல்ல, இஞ்சியை வந்து நல்லா தட்டி ஜூஸ் போட்டு அது கூட கொஞ்சம் தேன் சேர்த்து அந்த இஞ்சி சாறை பருகி பாருங்களேன். இஞ்சி சாறு கூட லெமன், அதாவது எலுமிச்சம்பழமும் மிக்ஸ் பண்ணி அந்த சாறை வந்து குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் கட் பண்ணி அதையும் இஞ்சியும் சேர்த்து அரைச்சு அந்த ஜூஸ் எடுத்து தேன் விட்டு குடிச்சு நல்லா காஃப் எல்லாம் கண்ட்ரோல் ஆச்சு, இருமல் எல்லாம். ஸோ முயற்சி பண்ணி பாருங்க. உங்க சகோதரியா உங்களுக்கு காரியங்கள் சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ஸோ மனசையும் மைண்டையும் எப்பவும் தைரியமா வச்சுக்கோங்க. எப்பவுமே தைரியமா இருங்க. நம்முடைய மனசும் நம்மளுடைய மைண்டை மீறி எதுவுமே நடக்காது. அதுக்கு மேல கடவுள் நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துவார். நன்றி.